ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
மனுஷங்களை நம்புறதை விட கடவுளை மட்டும்தான் நிறைய நம்புவேன். எல்லா கடவுள்கிட்டையுமே ப்ரே பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட் டைம் என்னோட இஷ்யூவுமே எடுத்துக்கோங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
இது நிறைய பேர் கான்ட்ரவர்சி அது இதுன்னு என்னென்னதோ சொல்லி என்னை ஹர்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நான் வெளியே வந்தேன் அப்படின்னா கடவுள் மட்டும்தான். கடவுள் இல்லைன்னா இன்னைக்கு நான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டூ வீக்ஸ் கோயிலுக்கு போனேன், மூணாவது வாரம் எனக்கு கடவுள் எதுவுமே செய்யலை, போடா கடவுள் வேண்டாம் அப்படின்னு த்ரோ பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி.
சீரியஸாகவே இந்த இன்டர்வியூவில் எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
இதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு பொண்ணும் வந்து தன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோக்கு கடவுள் உண்மையாகவே நான் ரொம்ப நம்புவேன். அப்படி இருக்கும்போது நான் கும்பிடுற எல்லா கடவுள்கிட்டையுமே என்னை நெகட்டிவாக பேசினவங்க, என்னை ஹர்ட் பண்ணவங்கள இவ்வளோ கேவலமாக இழிவாக பேச முடியுமோ, பப்ளிசிட்டி, ப்ரொமோஷனு, பணம் வாங்கிட்டேன் மாதம் பெட்டிக்கிட்ட, அதனால வந்து நெகட்டிவ் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
மரியாதை கொடுங்க போதும்னு தான் சொல்ல வரேன்.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு திருநங்கை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவிலில் போயிருந்திருக்காங்க, ஐநூறுரூபா வசூலிக்கப்பட்டு கோவிலுக்கு வந்து போ உள்ளே அனுப்ப முடியாதுன்ற மாதிரி.
ம். ம். ஆமா.
ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா கோவிலுக்கு போகிறோம், ஆனால் நம்ம கோவிலில் போய் சாமி கும்பிடலை, நம்மளுக்கு என்ன தேவையோ.
ம். ம்.
சம்டைம்ஸ் விரதம் இருக்கும் போது மூணு நாள் மாலை போடுவேன்.
ம்.
மாலை போட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், செருப்பும் போட மாட்டேன். ஷூட்டிங் டைமில் சப்போஸ் வந்துருச்சுன்னா அந்த ஷூட்டிங்கே கூட கேன்சல்.
ஓகே.
ஜோதிடத்தில் என்ன நேரம் சொல்கிறாங்க அந்த நேரத்தில் தான் நம்ம ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ணணும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனை வரும்போது போய் ஜோதிடத்தில் போய் பார்த்து எனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுமா, இப்போ நான் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறேன் வின் பண்ணிடுவேனான்னு கேட்டால், அப்படி இருக்கும் போது இது சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதான்னு ஜோதிடம் பார்க்குறது முட்டாள். கொஞ்சம் சேடாக இருந்தீங்கன்னா போதும், உனக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு, உனக்கு சூனியம் வச்சிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இதுவும் ஒரு சீட்டிங், ஒரு வகையான சீட்டிங். ஒரு சிலவங்க ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு ரீல்ஸில் பண்ணவங்க நல்லா ஜாலியாக டிக்டாக்ல ஜாலியாக ரீல்ஸ் ஆன்மீகமாக இல்லாமல் அப்படி இருக்கும் போது மனுஷங்களாக பிறக்கிறதே வந்துட்டு ஒரு சாபமாக நான் நினைக்கிறேன்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அறியாமலே தவிக்கும் வாழ்க்கைக்கு ஆன்மீகம்தான் வழி. ஆன்மீக கிளிட்ஸ் மூலம் நம் ஒவ்வொரு நாளும் சக்தி வாய்ந்ததாக ஆகட்டும். இன்றைய நேர்காணல்ல விஜய் வைஷு விஷாலி நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரே கான்ட்ரவர்ஷியல் இன்டர்வியூ இன்டர்வியூஸாக போயிட்டு இருக்கு. பொதுவாக எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த டைம்ல ஆன்மீகம் பக்கம் போகாதவங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன மாதிரியான கடவுள் வழிபாடு பண்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
ரொம்பவே இருக்குது. நான் மனுஷங்களை நம்புறதை விட கடவுளை மட்டும்தான் நிறைய நம்புவேன். ஏன்னா வந்துட்டு மனுஷங்க கிட்ட சொல்லி அழுதா கூட அது வந்து நாளைக்கு வேற இடத்துல போயிட்டு இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கடவுள் மட்டும்தான் ரொம்ப உண்மையானவங்க. ஏன்னா நான் ரொம்ப பயப்படுவேன், விரதம் இருப்பேன் அடிக்கடி. அதனால வந்து தெய்வ வழிபாடு ரொம்ப அதிகம் எனக்கு.
கண்டிப்பா. உங்களோட இஷ்ட தெய்வம் யாரு மேம்?
முருகர்.
முருகர்.
நான் போட்டிருக்கேனே தெரியலையா உங்களுக்கு?
Okay okay.
Murugar, Mathamma கும்பிடுவேன், பாபா கும்பிடுவேன், பெருமாள், சிவபெருமான், எல்லா சாமியுமே கும்பிடுவேன்.
உங்க வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழல் வந்திருக்கும், கஷ்டமான காலகட்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த டைம்ல கடவுள் தான்ப்பா என்னை காப்பாத்தினாரு அப்படின்றது மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் எங்களுக்காக பகிர்ந்துக்க முடியும்?
ஏதாவது ஒரு ஆன்மீகம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப நம்புவேன். இந்த எல்லா சாமியுமே சேர்ந்த ஒரே சாமி தான் வந்துட்டு பிரபஞ்சம்னு சொல்லுவேன்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நான் எல்லா கடவுள்கிட்டையுமே ப்ரே பண்ணிட்டேன். லாஸ்ட் டைம் என்னோட இஷ்யூவுமே எடுத்துக்கோங்க. இது நிறைய பேர் கான்ட்ரவர்சி அது இதுன்னு என்னென்னதோ சொல்லி என்னை ஹர்ட் பண்ணாங்க. மன ரீதியாக நான் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகிருப்பேன்னுட்டு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துலேருந்து நான் வெளியே வந்தேன் அப்படின்னா கடவுள் மட்டும்தான். கடவுள் இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோட கிடையாது.
ம்
அதனால் நான் ரொம்ப நம்புவேன் கடவுளை. அவங்கக்கிட்ட ப்ரே பண்ணுறதா இருக்கட்டும், நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப வந்து பாசிட்டிவாக நான் ரொம்ப நம்புவேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பணும்.
ஓகே.
நம்பினா மட்டும்தான் கடவுள் வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லது பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, டூ வீக்ஸ் கோயிலுக்கு போனேன், மூணாவது வாரம் எனக்கு கடவுள் எதுவுமே செய்யலை, போடா கடவுள் வேண்டாம் அப்படின்னு த்ரோ பண்ணிடுவாங்க.
ம் ம்
அப்படி இருக்கக்கூடாது. கடவுள் நிறைய சோதிப்பாங்க. பட் வந்து அவங்க கொடுக்குற லக் இருக்குது தெரியுமா, அது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யாராலையுமே ஸ்டாப் பண்ண முடியாது.
இப்போ உங்க மேல ஒரு நெகட்டிவான ஒரு குற்றச்சாட்டு வேற வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இந்த மந்த் வந்து பிக் பாஸ் சீசன் வர்றதுனால இந்த மாதிரியான, ஆமா, அதனால தான் இந்த மாதிரி.
இந்த இந்த மாதம் பிக் பாஸ் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். சீரியஸாகவே இந்த இன்டர்வியூவில் எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே
இதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு பொண்ணும் வந்து தன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோக்கு போக மாட்டாங்க.
ஓகே.
அதே மாதிரி தான் நானும் ஒரு பொண்ணு. அப்படி இருக்கும் போது அந்த பிக் பாஸ்க்காக இதை பண்ணேன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா? உண்மையாகவே என்னை பிக் பாஸ் கூப்பிட்டா கூட சத்தியமாக நான் போக மாட்டேன். நெக்ஸ்ட் சீசன் பார்த்துப்பேன். அது ரொம்ப தப்பானது. ஏன்னா என்ன நான் அசிங்கப்படுத்திக்கிட்டு எப்படி நான் பிக் பாஸ் போக முடியும்? அப்போ மற்றவங்க ப்ரூஃப் பண்ண மாதிரி நான் இதுக்காக தான் பிக் பாஸ்க்கு பண்ணேன்னு நினச்சிடுவாங்க, நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது ரொம்ப தவறான ஒரு இது. எந்த ஒரு பொண்ணும் தன்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு போக மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆஹ் நிறைய பேர் மத்தியில உங்க சைடு தான் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதெல்லாம் கிடையாது. குலைக்கிற நாய் தெருநாய்க்கள் இருக்கு இல்லையா, தெருநாய்க்கள் குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம போகிற இடம்லாம் காரை நிறுத்தி பைக்கை நிறுத்தி ஷூ ஷூன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அது குலைச்சிட்டே தான் இருக்கும். இதே பங்களா வீட்டு நாய்க்கு நீங்கள் பதில் சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த நாய் எதுக்கு குலைக்குதுன்றதை நம்ம போய் நேரில் போயிட்டு இது மாதிரி குலைக்கக்கூடாது செல்லுன்னு சொல்லலாம். இது ரோட்டில் போகிற நாய், தெரு நாய், சொறி பிடிச்ச நாய், இது மாதிரிலாம் நிறைய வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் இருக்கு இல்லையா? அந்த நாய்களுக்கெல்லாம் ஏன் குலைக்கிற செல்லம், உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு சொல்லு, அக்கா கிட்ட சொல்லுன்னு நான் சொல்ல முடியாது. அதனால குலைக்கிறவங்க குலைச்சிட்டு தான் இருப்பாங்க. இது நானுன்னு கிடையாது. சொசைட்டியில் நாளைக்கு நீங்களாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லதே பண்ணாலும் உங்களுக்கு குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால அதெல்லாம் கேர் பண்ணிக்கூடாது, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு.
தெய்வம் என்று கொள்ளும்.
ஸோ உங்களுக்கு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றவங்க, உங்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தினவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
நான் எதுவும் சொல்ல வரல.
ஓகே.
ஏன்னா கடவுள் உண்மையாகவே நான் ரொம்ப நம்புவேன். அப்படி இருக்கும்போது நான் கும்பிடுற எல்லா கடவுள்கிட்டையுமே என்னை நெகட்டிவாக பேசினவங்க, என்னை ஹர்ட் பண்ணவங்கள கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
ம்ஹும்.
ஏன்னா நான் வந்து அவங்களுக்கு சபிக்க விரும்பலை, எதுவுமே சொல்ல விரும்பலை. என்னுடைய வலி வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும், நாஞ்சிலுக்கு மட்டும்தான் தெரியும். அது அப்படி இருக்கும் போது என்னை குறை எவ்வளோ கேவலமாக இழிவாக பேச முடியுமோ, பப்ளிசிட்டி, ப்ரொமோஷனு, பணம் வாங்கிட்டேன் மாதம் பெட்டிக்கிட்ட, அப்படி இப்படி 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 எவ்வளோ ஹர்ட் பண்ணாங்க. பட் அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் மனசு ரொம்ப லோன்லியாக போயிட்டு ரொம்ப அழுது நான். அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு எனக்கு.
கண்டிப்பா. இந்த சமயத்துல நீங்க அடிக்கடி போற கோவில் ஏதாவது சொல்ல முடியுமா?
சிவ சிவபெருமாள் கோயில் தான் ரொம்ப அதிகமாக போகிறது. வந்து பாடி சிவன் டெம்பிள் போவேன். வார வாரம் திங்கள்கிழமை வேலைக்கிழமை போவேன். செவ்வாய்க்கிழமை முருகன் டெம்பிள் போயிடுவேன்.
கோவில்கள்லையுமே திருநங்கைகளுக்கு ஏற்படுற ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ஸோ இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ம் திருநங்கைகளுக்குன்னு கிடையாது, பொதுமக்கள் யாராக இருந்தாலுமே அது ரொம்ப ஒரு கஷ்டம் இருக்குது.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு திருநங்கை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவிலில் போயிருந்திருக்காங்க, ஐநூறுரூபா வசூலிக்கப்பட்டு கோவிலுக்கு வந்து போ உள்ளே அனுப்ப முடியாதுன்ற மாதிரி.
ம், ம். ஆமா.
நான் என்ன கேட்குறேன், மனசு கஷ்டப்படுறதுக்கு ஒரு நம்மளுக்கு வேறு வழிகள் இல்லாமன்றதுனால தான் மனுஷங்களை நம்பாமல் தெய்வங்களை நம்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கோவிலுக்கு ஆன்மீகத்துக்கு போகிறோம்.
ம்.
அந்த இடத்துலையும் பணம் வசூலிச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில ஸ்டேட்டஸ் பார்த்து ஒரு சில இடம் பார்த்து கொடுக்கறது வந்து எனக்கு தவறாக தெரியுது.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், அப்படி உள்ளே வந்து விவிஐபிஸ் தர்ஷன் போகணும் அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வசூலிங்க. இது எல்லாருமே பயன்படுவாங்க, எல்லாருக்குமே பெனிஃபிஷரி கிடைக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா நீ இவங்க தான் போகணும் அவங்க தான் போகணும்னு கிடையாது. இப்போ சில பேர் வந்து ஹேண்டிகேப் பர்சன்ஸ் இருப்பாங்க, அப்படி கூட சொல்லக்கூடாது.
ம்.
அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களால முடியாது, அதனால அவங்க உள்ளே போகிறாங்க, special darshan, that's fine. But அது இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா திருநங்கைன்ற கார்டு எடுத்தும் போகக்கூடாது.
ம்.
இந்த சில ஆண்கள் பெண்கள்லாம் வந்துட்டு பொலிட்டிஷியனில் இருக்கேன் அதில் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அராஜகம் பண்ணிட்டு போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா கடவுளை நம்ம பார்க்குறதே ஒரு மன நிம்மதிக்காக, அது எவ்வளோ ஆசையாக சந்தோஷமாக நம்ம வேண்டுதலோடு போய் பார்க்கணுன்றது தான்.
ம்ஹும்.
அது ரொம்ப தப்பு. முதல்ல அவங்க மேலே தான், கோவில் நிர்வாகம் மேலே தான் நான் தப்பு சொல்லுவேன். ஏன்னா பணம் எக்ஸ்ட்ரா வசூலிக்கிறாங்க.
வீட்ல என்ன மாதிரி வழிபாடு பண்ணுவீங்க? ஏதாவது மந்திரங்கள், குறிப்பா முருகர் வேற பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது சார்ந்த ஏதாவது விஷயங்கள்?
வாரம் வாரம் வந்துட்டு பூஜை பண்ணும்போது நூற்றி எட்டு முருகன் கந்தசஷ்டி இதுவும் படிப்பேன்.
ம்.
அது இல்லாமல் நூற்றி எட்டு முருகன் போற்றி படிப்பேன். திங்கக்கிழமைகளில் சிவன் கோவில்களில் நூற்றி எட்டு போற்றி படிப்பேன்.
ம்.
அது இல்லாமல் வேலைக்கிழமை வந்து ப குரு பகவானுடைய குரு பகவானுடைய இதுவும் நூற்றி எட்டு படிப்பேன்.
ம்.
எந்த கோவில் போனாலும் நூற்றி எட்டு படிச்சிருவேன் நான்.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா கோவிலுக்கு போகிறோம், ஆனால் நம்ம கோவிலில் போய் சாமி கும்பிடலை.
ம்.
நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம கேட்டுட்ருப்போம். எனக்கு கார் வாங்கணும், எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், எனக்கு ஜுவல்லரி வாங்கணும், எனக்கு பைக் வாங்கணும்னுட்டு. ஆனால் கடவுளை வழிபடுறதுன்றது அந்த நூற்றி எட்டு போற்றி தான்.
ம்.
அந்த போற்றியை வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க.
ம்.
தயவுசெய்து அதை பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு என்ன தேவையோ முதல்ல அதை பண்ணிவிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட என்ன தேவையோ அதை கேளுங்கன்னு சொல்லுவேன்.
ம். உங்களுடைய கடவுள் நம்பிக்கை, பூஜை முறைகள், இது சார்ந்த மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
மக்களுடைய கருத்து என்ன, நான் பூஜை பண்ணுறதெல்லாம் காமிச்சதில்லை.
ஓகே.
விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டது மட்டும் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே.
என்றைக்குமே இதெல்லாமே ஒரு ப்ரைவசியாக இருக்கும்.
ம்.
அதனால் நான் பூஜை பண்ணுறதெல்லாம் போட்டதில்லை எதுலேயுமே.
ம்ஹ்ம்.
எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் இருக்குது. ஏன்னா நான் வந்து போய் சொல்கிறேன் மற்றவங்களுக்கு, நான் யாரையும் போய் மாற்ற மதம் மாற்றம் பண்ண விரும்பலை.
ம்.
அது அவங்கவுங்களோட நம்பிக்கை.
ம்ஹ்ம்.
எனக்கு என்னென்னா நான் கும்பிடுற எல்லா கடவுளுமே உயிர் உள்ளவங்களாக இருக்காங்க.
ம்.
எனக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்காங்க. அதனால் வந்து நெகட்டிவ் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் எனக்கு அதை எக்ஸ்போஸ் பண்ண தெரியல.
ஃபர்ஸ்ட்டு ஒரு இஷ்யூ ஸ்டார்ட் ஆச்சு. நீங்க தான் கம்ப்ளைண்ட் குடுத்தீங்க. இப்போ அந்த ப்ராப்ளம் அப்படியே குறைஞ்ச மாதிரி தெரியுது.
ப்ராப்ளம் குறைஞ்ச மாதிரி தெரியல. நாஞ்சில் விஜயன் என் கூட பேசிட்டாரு.
ஓகே. ஓகே.
அவங்க ஃபேமிலிலையும் எங்கள் ஃபேமிலிலையும் பேசி சமரசமாக முடித்து கேஸை வாபஸ் வாங்கியாச்சு.
ஓகே.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னும் போது வந்து இந்த பிரச்சனை இன்னும் ஒரு மாதம் டாப்பிக்காக போயிட்டுருக்கணும், ஹெட்லைன்ஸாக போயிட்டுருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
எல்லா குடும்பத்துலேயுமே இந்த பேசி தீத்தான்னு சொல்கிறாங்க தெரியுமா? இப்போ கூட நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது எதுக்காக, நாஞ்சில் விஜயன் என் கூட பேசணுன்ற விஷயந்தான். அவர் எனக்கு வந்துட்டு எனக்கு மாதம் மாதம் காசு கொடுக்கணும், எனக்கு நகை வாங்கி தரணும், புடவை வாங்கி தரணும்னு நான் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்டில் கேட்கல.
ம்ஹ்ம்.
என் கூட பேசினா போதும்.
ம்.
இப்போ எல்லாத்துலேயுமே அன்பிளாக் பண்ணிட்டாரு, பேசுகிறாரு, எனக்கு அது போதும். எனக்கு எனக்கு தேவையானது கிடச்சதுன்னு அதுக்கப்புறம் மற்றவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிட்டோம்.
ஓகே.
அவங்க வாய் தான் வலிக்க போகுது. நாங்களும் ரெண்டு பேர் பேசினா தானே. அவர் ஒரு மன்னிப்பு இது சொல்லியிருந்தாரு, நானும் மன்னிப்பு கேட்டேன், கேஸை வாபஸ் வாங்கியாச்சு, முடிஞ்சாச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல. பேசுகிறவங்க பேசிட்டோம்.
இது வந்து கடவுள் வழிபாட்டுனால நடந்தது அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக நான் கடவுளை ரொம்ப நம்புவேன். நான் கும்பிடுற கடவுளால் மட்டும்தான் இந்த விஷயம் எனக்கு வந்துட்டு சக்ஸஸ் ஆச்சு.
ம். ம்.
ஏன்னா நான் கம்ப்ளைண்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் என் கூட பேசிட்டாரு பழைய மாதிரி அப்படின்னா இது பண்ணலான்றது தான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் கடவுள், நான் கும்பிட்ட எல்லா கடவுளும், சிவபெருமான், முருகர், பாபா, மாதம்மா, அல்லா, பெருமாள் எல்லாருமே ரொம்ப thank பண்ணுறேன் இந்த நேரத்தில்.
திருநங்கைகளுக்கு அப்படின்னு தனியா கோவில் கட்டணும் அப்படின்ற விஷயத்துல உங்களுடைய கருத்து ஏதாவது? உங்களுக்கு அப்படி ஐடியா இருக்கா?
திருநங்கைகளுக்கு கோவில் கட்டணுன்றதெல்லாம் எனக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா திருநங்கைகளுக்கான கோவில் வந்து கூத்தாண்டவர் கோவில்ன்றது எல்லா வழிபாடுலையுமே எல்லா வகை வகையாக நம்ம எத்தனையோ ஆண்டுகளாக பார்த்துட்ருக்கோம்.
ஓகே.
திருநங்கைகளுக்கு ஒரு கோவில்னா கூத்தாண்டவர் கோயில் தான்.
ம்.
அந்த கோவிலை வந்து சரி சீர்படுத்தி கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
அரசாங்கம் வந்து சீர்படுத்தி கொடுத்து அந்த இடத்துலயே வந்து ரூம்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து இந்த தவறுகள்லாம் நடக்காமல் கோவில்களில் கோவில் ஆன்மீகம்ன்றப்போ ஒரு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்.
ம்.
அந்த இடத்துல நிறைய நெகட்டிவ் எனர்ஜி, தவறான விஷயங்கள் நடக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் தனியான கோவில்லாம் வேணாம்.
ம்.
எல்லாருமே ஆல் ஆர் ஹியூமன்ஸ்ன்னும் போது எல்லா கோவில்லையுமே எல்லாருக்கான சேம் ஒரு ஹியூமன்ஸ். அப்படி இருக்கும்போது எல்லாருமே சக மனிதர்களாக பார்த்து எல்லாருக்குமே ஒரே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா சேம் மரியாதை கொடுக்கணும்.
ம்.
மரியாதை கொடுங்க போதும்னு தான் சொல்ல வரேன்.
ஓகே. கண்டிப்பா. இஷ்ட தெய்வம் வந்து முருகர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ முருகருக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் பரிகாரங்கள், நேர்த்தி கடன்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா?
இப்போ சம்டைம்ஸ் விரதம் இருக்கும்போது மூணு நாள் மாலை போடுவேன்.
ம், ம்.
மாலை போட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், செருப்பும் போட மாட்டேன்.
ஓகே.
ஷூட்டிங் டைமில் சப்போஸ் வந்துருச்சுன்னா அந்த ஷூட்டிங்கே கூட கேன்சல் பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
இப்போவே புரட்டாசி இது இருக்கு இல்லையா பெருமாளுக்கு, அதனால் வந்து இந்த வீக்கு இலை போடணும்.
ஓகே.
அதனால் வந்துட்டு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. அதனால் விரதம் எப்போவுமே ஃபோர் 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 வீக்ஸ் அப்படியே இருக்கணும் விரதத்தில் தான்.
குலதெய்வம் உங்களோட குலதெய்வம் சொல்ல முடியுமா?
எங்கள் வீட்டில் எல்லாருமே கிறிஸ்டியன், நான் மட்டும் தான் இந்து சாமி எல்லாமே கும்பிடுறேன்.
ம்ஹ்ம். ஓகே.
அதுக்கே வீட்டில் சண்டை வரும், அதை கும்பிடக்கூடாது இதை கும்பிடக்கூடாதுன்ட்டு. பட் எனக்கு என்னென்னா எல்லா சாமியுமே ஒன்று தான் என்னோட மனசில். நம்ம கேட்குறோம், அந்த சாமி அந்த டைமில் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எல்லா சாமியுமே பேசுவாங்க தானே.
ம்.
நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கை, பொய்யா இருந்தால் பொய், அவ்வளோதான்.
இப்போ சித்தர்கள் வழிபாடு அப்படின்ற விஷயம் ஒண்ணு இருக்கு. ஸோ உங்களுக்கு சித்தர் வழிபாட்டுல நம்பிக்கை இருக்கா? சித்தர் வழிபாடு பண்ணுவீங்களா?
எனக்கு நம்பிக்கை இருக்கான்றது தெரியல. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல எந்த சித்தரையுமே.
ஓகே.
கேள்விப்பட்டிருக்கேன், புராணங்களில், புத்தகங்களில் படிச்சிருக்கேன். அப்படி இருக்க நாடி ஜோதிடம் இருக்கு இல்லையா, நாடி ஜோதிடம் நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது என்னோட லைஃப்பில் ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் தான் ஒரு மாற்றம் இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட நாடியை பார்த்து ராமேஸ்வரத்தில் பார்த்தாங்க.
ஓகே. ஓகே.
அதனால எனக்கு சித்தர்களுடைய வழிபாடு பிடிக்கும்.
ம்ஹும்.
அதோடைய கலாச்சாரமே ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ தெய்வ தெய்வீகமாக இருக்காங்க, எவ்வளோ அந்த பக்திகள் பற்றி படிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளோ தவம் இருக்காங்கன்றதெல்லாம் அவங்கள மாதிரிலாம் நம்மளால் கொஞ்சம் கூட இருக்க முடியாது, ஒரு பாயிண்ட் கூட இருக்க முடியாது.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜோதிடத்திலயும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது, ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
ஓகே. ம்.
ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கும்.
ம்ஹும்.
ஜோதிடத்தில் என்ன நேரம் சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் தான் நம்ம ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, எல்லாமே இருக்குது.
ம்ஹும். ஸோ ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ போயிட்டு இருக்க இந்த பிரச்சனைக்காக ஜோதிடம் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க?
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்காக போய் நான் ஜோதிடம்லாம் பார்க்கல. ஜோதிடம் மேலே நம்பிக்கை இருக்குன்றது வேறு.
ஓகே. ம்.
ஒரு ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனை வரும்போது போய் ஜோதிடத்தில் போய் பார்த்து எனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுமா, இப்போ நான் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறேன், வின் பண்ணிடுவேனான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
நம்மளுக்கான காலம் நேரம் எல்லாமே வரணும்.
ம்.
அந்த டைமில் தான் நம்மளுக்கான சக்ஸஸ் எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும் போது இது சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதான்னு ஜோதிடம் பார்க்கறது முட்டாள்தனம்.
ஓகே.
ஜோதிடம்ன்றது உண்மை, ஆன்மீகம்ன்றது உண்மை.
ஓகே.
அது அதுக்கான டைம், அது அதுக்கான டைம்.
இப்போ திருநங்கை அப்படின்னாலே சிவன் பாதி சக்தி பாதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பார்த்தோம்னா நிறைய திருநங்கைகள் மாந்திரீகம் ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, பண்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து?
எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது.
ஓகே.
ஏன்னா எந்த திருநங்கைக்கிட்டையும் நான் போயிட்டு எனக்கு மாந்திரீகம் பற்றி சொல்லித்தாங்க, இல்லை எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நான் எந்த திருநங்கைக்கிட்டையும் அணுகுனது கிடையாது.
ம் ம். ம்ஹும்.
அதனால எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. நான் மாந்திரீகத்திலேயே நம்பிக்கை கிடையாது. ஆனால் பிளாக் மேஜிக் இருக்குது. அது திருநங்கைகள் பண்ணுவாங்களா, ஆண் பண்ணுவாங்களா, பெண் பண்ணுவாங்களா இல்லை.
ம்ஹும்.
கடவுள்னு ஒருத்தர் உண்மையாக இருக்காருன்னா சைத்தான்னு ஒன்று இருக்குது, பிளாக் மேஜிக் இருக்குது.
ம்.
பட் நான் இவன் யாரையும் திருநங்கைகளையும் போய் அணுகுனதில்லை, யாரையும் போய் அணுகுனதில்லை. அதனால எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா காசு வாங்குறதுக்காக யார் வேணால் வந்துட்டு உங்கள் எல்லா மனுஷங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்தில் நம்ம பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் போனோடனே ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் தர்ஷனை வைங்கன்னு வாங்க, புடவை வாங்கி கொடுக்கணும்.
ஆமா.
அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்து நாற்பத்தி எட்டு நாளில் உங்களோட ப்ராப்ளமே முடிஞ்சிடும். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இந்த வழிபாடு பண்ணணும், எங்களுக்கு இந்த செய்வினை இது எடுத்து கொடுக்கணும், உங்கள் வீட்டில் பிரச்சனை, நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் சேடாக இருந்தீங்கன்னா போதும், உனக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு, உனக்கு சூனியம் வச்சுருக்காங்க, கடவுள் கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், நான் அந்த கோயிலுக்கு வந்து பில்டிங் கட்டுறேன், உங்களால் முடிஞ்ச ரெண்டு லட்சம் கொடுங்க, இந்த மாதிரி கேட்டு வந்துட்டு இது எப்படின்னா வசூலிப்பாங்க இல்லையா, கா யாசகம் கேட்குறதும் இந்த மாதிரி மாந்திரீகம்ல யாசகம் கேட்குறதும் ஒன்று தான் நான் நினைக்கிறேன்.
ம்ஹும். ம். கண்டிப்பா. ம். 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 ஆமா.
இதுவும் ஒரு சீட்டிங், ஒரு வகையான சீட்டிங். ஆனால் ஒரு சில திருநங்கைகளுமே சரி, ஆண் பெண் சரியாக பண்ணுறாங்க. ஆனால் சில பேர் ஒரு சிலவங்க ஃபோர்ஜரி பண்ணுறாங்க.
ம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ரீல்ஸில் பண்ணவங்க நல்லா ஜாலியாக டிக்டாக்ல ஜாலியாக ரீல்ஸ் ஆன்மீகமாக இல்லாமல் செக்ஸியாக போட்டிருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அம்மன், நான் தாய், என்னை நீங்கள் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
எப்படி பண்ண முடியும்? அவ்வளோ கிளாமரஸாக இருந்த ஒருத்தவங்களை. அதனால் உண்மையாகவும் இருக்காங்க நிறைய பேர், பொய்யாகவும் இருக்காங்க.
ஓகே.
நான் என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சாலே இந்த மாதிரி பிளாக் மேஜிக்கு போக வேண்டாம்.
ம்.
கடவுள் மட்டுமே நம்புங்க. கடவுள் நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவிட்டியாக கொடுப்பாங்க.
மேம், பொதுவா வந்துட்டு பெரிய பெரிய கோவில்கள் எல்லாம் பார்த்தோம்னா அர்ச்சகர் வந்து ஒரு ஆணா தான் இருப்பாங்க. ஸோ பெண்களும் அர்ச்சகர் ஆகலாமா அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. ஸோ திருநங்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஆண் பாதி பெண் பாதி.
ஆமாம்,
ஸோ ஏன் திருநங்கை வந்து அர்ச்சகர் ஆகக்கூடாது?
அப்படியெல்லாம் ஆகக்கூடாதுன்றது எதுவுமே யாருமே வந்து கட்டாயப்படுத்தியோ எதுவுமே சொல்லலை, கட்டளை எடுத்தோ சொல்லலை இருக்கக்கூடாதுன்னு.
ம்.
நிறைய இடத்துல இருக்காங்க, பெரிய கோவில்களில் இல்லை.
ம். ஓகே.
அது வந்து கவர்மெண்ட் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அதுக்கான எக்ஸாமினேஷன் வச்சோ இல்லை அவங்கள வந்து டைரெக்டாக மீட் பண்ணியோ அவங்களுக்கு வந்து அதுக்கான வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா திருநங்கைகள் வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ரெடி.
ம். ம்.
ஏன்னா இவங்க கொடுக்க மாட்றாங்க, அதனால் அவங்க பண்ணலை, அவ்வளோதான். எத்தனையோ சிறிய சிறிய கோவில்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துலலாம் அழகான திருநங்கைகள் வந்துட்டு ஒரு சில பேர் சர்ஜரி பண்ண முடியாது ஃபேமிலி இஷ்யூனால, ஆண் ஆணாகவே இருந்து அவங்க திருநங்கையாக இருப்பாங்க.
ம்.
பட் அவங்களுடைய எப்படி பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ்க்காக அவங்க அப்படியே கோவில் நடத்திட்டு தான் இருக்காங்க.
ம்.
சில திருநங்கைகள் கோவிலும் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சிலவங்க பண்ணுறாங்க, பெரிய கோவிலில் பண்ணலை.
ம்.
அதுதான் உங்களோட கேள்வியாகவுமே இருக்குது. அந்த எனக்குமே அந்த கேள்வி நிறைய இருக்கு இடத்துல இருக்குது, ஏன் பெரிய பெரிய கோவிலில் இல்லை அப்படின்ட்டு.
ம்.
எக்ஸாம்பிள் இது மாதிரி வந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா மேம். இப்போ மாந்திரீகம் வந்து பொய் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி மக்களுக்கு ஆன்மீகத்துல மூட நம்பிக்கைகளும் நிறைய இருக்கு. நிறைய நேர்த்தி கடன்கள் உடலை வருத்திக்கிட்டு செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அதுதான் நான் முன்னே சொன்ன மாதிரியே, கடவுள் வந்து எந்த கடவுளுமே வந்து விரதம் இரு, எந்த கடவுளாவது எனக்கு நீ விரதம் இருக்கணும், விரதம் இருந்ததுக்கு அப்புறம் ஆடை வெட்டி குழம்பு வச்சு அதில் மசாலா போட்டு எனக்கு சாப்பாடு படையல் போடுன்னு சொல்ல கிடையாது.
ம். ம். ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, முட்டாள்தனமாக வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் விரதம் இருப்பாங்க.
ம்.
எந்த கோவிலுக்காவது போகும்போது முடிச்சுட்டு night full and full mutton சிக்கனுன்னு சாப்பிடுவாங்க. ஆன்மீகத்தில் அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
மாமிசம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகக்கூடாதுன்றதே ஒரு ஒரு நல்ல விஷயம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கோவிலே கடா வெட்டி விருந்து கொடுக்குறாங்க.
ஆமா.
அதுவே தவறானது தானே. அப்போ அந்த மாற்றங்கள்லாம் மாறணும் இல்லையா? இப்போ ஆண் சாமி, இப்போ கருப்பு சாமி ஐயா இருக்காரு, அவருக்கு இது பண்ணுறாங்க, ஓகே.
ம்.
அம்மனுக்கும் அதே பண்ணுறாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து சாமிகள் இருக்காங்கன்னா ஒரு சில ஆண் சாமிங்களுக்கெல்லாம் சுருட்டு வைப்பாங்க, சாராயம் வைப்பாங்க, சரக்கு வைப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய வழிபாடு முறை அப்படி. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து அப்படி இருக்கவே இருக்காது.
ம்.
இல்லாத சாமிக்கு அந்த இல்லாத சாமி மீன்ஸ் அந்த வழிபாடுகள் முறைகள் இல்லாமல் இருக்கும். அதை வந்து இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு எதுக்கு ஆ, இது பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி நேர்த்தி கடன்லாம் இருக்கும். அதெல்லாம் முட்டாள்தனம்.
ம்.
அதெல்லாம் மாற்றிக்கணும்.
ம்.
கண்டிப்பாக கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது லைஃப்பில். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் சரி பண்ணணும்னா it will take time. கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
கண்டிப்பா மேம். ஜோதிடத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ இப்படி ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கு அப்படின்னாலே மறுபிறவி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்,
ஸோ நீங்க மறுபிறவியில நான் ஒரு ஆணா பிறக்கணுமா, இல்ல பெண்ணா பிறக்கணுமா, இல்ல மறுபிறவியிலும் நான் திருநங்கையா தான் பிறக்கணுமா அப்படின்னு சொல்றீங்க?
எனக்கு வந்து இந்த பிறவியில் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, திருநங்கை பிறவி தான் கடைசி பிறவி. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் அது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஓகே.
அப்படி இருக்கும் போது மனுஷங்களாக பிறக்கிறதே வந்துட்டு ஒரு சாபமாக நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது எந்த ஒரு மானிடர்களாகவும் பிறக்கக்கூடாது. திருநங்கையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, எந்த பிறவியும் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, தேவலோகத்துலலாம் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏஞ்சலாக பிறக்கணும். அவ்வளோதான். மனுஷ ரூபம் வேண்டாம். எடுத்து ஒரு ஒரு நாளும் ஸ்ட்ரகிள்ஸ் மீட் பண்ணி கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இதுக்கப்புறமாவது அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு ஏஞ்சலாக பிறந்தோன்னா நிம்மதியாக இருக்கலாம் பாருங்க, எந்த கஷ்டமும் இல்லாமல். அதனால தான்.
கண்டிப்பா மேம். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
ரொம்ப thanks.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.